நான் சொல்லும் இந்த நான்கு இடங்களில் வைத்தால் உங்களின் கடன்கள் அனைத்துமே மூன்றே மாதத்தில் முடிந்து பணவரவும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். உங்களின் பணம் வைக்கும் அலமாரி அல்லது பீரோ, மேஜைகள், பண பெட்டி போன்ற இடங்கள், அதாவது பணத்தை நீங்கள் எங்கே பாதுகாப்பாக வைப்பீர்களோ அந்த இடத்தில் பச்சை கற்பூரத்தை சிறிய துண்டுகளாக பொடித்து தெளிக்கவும். இப்படி தெளிப்பதால் அந்த இடத்தில் காந்த சக்தியைப் போல் பணம் ஈர்க்கப்பட்டு பணக்கட்டுகளாக குவிந்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக, உங்களின் சமையலறையில் ஒரு சிறிய ஜாடிக்குள் சிறிதளவு உப்பையும் அந்த உப்பிற்கு மேலாக பச்சை கற்பூரத்தையும் வைத்து அதை மூடாமல் அப்படியே சமையலறையின் ஒரு மூலையில் வைத்து விடுங்கள். இப்படி வைப்பதால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நோய் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கிறது. மூன்றாவதாக, உங்களின் வீட்டில் பிரார்த்தனை செய்யும் அல்லது பூஜை செய்யும் அறைகளில் ஒரு சிறிய பாத்திரத்தில் ஐந்து ரூபாய் நாணயங்களை நிறைத்து அதற்கு மீதாக பச்சை கற்பூரத்தை தெளித்து அப்படியே மூலையில் வைக்கவும். இப்படி வைப்பதால் உங்களின் வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் வீடு தேடி வரும். நான்காவதாக, தூங்கும் அறையின் கட்டிலின் அடியில் இதைப்போல் சிறிய பாத்திரத்தில் பச்சை கற்பூரத்தை அப்படியே முழுசாக வைக்கவும். இப்படி வைப்பதால் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வந்து நேர்மறையான எண்ணங்களை கொடுத்து மனசை எப்பவும் நிம்மதியாக வைக்க உதவுகிறது.